ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, இந்நாளிலும் திருமணத்தை கனப்படுத்துதல் என்ற ஒரு சிறப்பு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசிக்கிறேன். கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஆமென். எபிரேயர் 13:4, விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசூசிப்படாததுமாய் இருப்பதாக. வேசிக்கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். Hebrews 13:4 in ESV, Let marriage be held in honor among all, and let the marriage bed be undefiled, for God will judge the sexually immoral and adulterous. பிரியமானவர்களே, கடந்த மாதம் 28ஆம் தேதி ஒரு திருச்சபையில் பகிர்ந்து கொண்ட செய்தியை ஒரு சிறப்பு செய்தியாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். செய்தியின் தலைப்பு திருமணத்தை கனப்படுத்துதல், HONOR MARRIAGE. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்நாட்களில் நம்மை சுற்றியுள்ள சூழ்நிலைகள், நிலவுகிற கலாச்சார சீரழிவுகள், நாட்டின் நடப்புகள், புதிய நியமங்கள், இவை யாவற்றையும் நாம் பார்க்கும்போது திருமணத்தை கனப்படுத்த முடியுமா, அது சாத்தியமாகும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். அப்படி என்ன சூழ்நிலைகள், கலாச்சார சீரழிவுகள்? மேலை நாடுகளில் நிலவி வந்த அநேக கலாச்சாரங்கள் இன்று நம் மத்தியிலும் காணப்படுகிறது. ஒரு பால் திருமணம், சேம் செக்ஸ் மேரேஜ் என்பது அநேக நாடுகளில் சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ரோமர் 1:26-27 வசனங்களில் கூறப்பட்ட காரியங்கள் தான் இந்நாட்களில் உலகெங்கும் நடைபெறுகிறது. நம் நாட்டில் அப்படிப்பட்ட சட்டம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருப்பதற்காக கடவுளுக்கு ஸ்தோத்திரம். ஆனால் மேலை நாடுகளில் நடப்பில் இருக்கும் திருமணத்திற்கு முன்பதாகவே ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வதும், அதாவது லிவிங் இன் ரிலேஷன்ஷிப், பாலியல் உறவுகளில் ஈடுபடுவதும் நம் நாட்டிலும் காணப்படுகிறது. மற்றும் LGBT என்ற சமுதாயத்தில் நடைபெறும் தீமையான காரியங்களை நாம் அறிவோம். இவற்றை நாம் பார்க்கும்போது திருமணம் செய்வதின் உண்மையான அர்த்தத்தையும் ஏற்படுத்தப்பட்ட நோக்கத்தையும் விட்டு மக்கள் விலகி சென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது உண்மையே. அப்படியானால் திருமணத்தை இந்நாட்களில் நாம் கனப்படுத்த முடியாதா? நிச்சயமாகவே முடியும். அதை குறித்து இந்நாளிலும் வேதத்தின் அடிப்படையில் திருமணத்தை கனப்படுத்துவது சாத்தியமாகும் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதன் தொடர்பாக இரு அம்சங்களை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். முதலாவதாக, ஏன் திருமணத்தை கனப்படுத்த வேண்டும்? Why should marriage be held in honor? முதலாவதாக, திருமணம் கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. Marriage is God instituted. திருமணம் ஏற்பட்டது ஒரு மனித முயற்சி அல்ல, அது கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட நியமனமாகும். ஆதியாகமம் 2:18 தேவனாகிய கர்த்தர் மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். வசனம் 22 ஆதாமிடம் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை ஆதாமிடம் கொண்டு வந்தார் என்று படிக்கிறோம்.
ஆதாம் ஏவாளுக்கு கர்த்தர் திருமணத்தை ஒரு பரிசாக கொடுத்தார். Marriage is a gift to Adam and Eve from God. திருமண ஆராதனை முறையில் முன்னுரையாக வாசிக்கப்படும் பகுதியில் திருமணம் கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நியமனம் என்று வாசிக்கப்படும். எனவே திருமணம் கனப்படுத்தப்பட வேண்டும். ஏதேனில் ஆதிமனா உண்டான நாளிலே பிறந்த ஆசீர்வாதம் மாறாதிருக்குமே. இரண்டாவது, திருமணம் உடன்படிக்கையின் மூலம் ஏற்படுகிற உறவு. Marriage is a covenantal relationship. திருமணம் என்பது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து கடவுளோடு ஏற்படுத்திக் கொள்கிற உடன்படிக்கை ஆகும். கணவனும் மனைவியும் சேர்ந்து கடவுளோடு ஏற்படுத்துகிற உடன்படிக்கையானதால் திருமணம் கனப்படுத்தப்பட வேண்டும். முப்பொறி நூல் சீக்கிரம் அறாது. பிரசங்கி 4:12. A threefold cord is not quickly broken. எனவே இவ்வுறவு நீடித்து நிலைத்திருக்கும் ஒன்று. திருமண ஆராதனையில் கடவுளின் பிரசன்னத்தில் ஒருவருக்கொருவர் வாக்கு கொடுத்து உடன்படிக்கை செய்து கொள்ளும்போது நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரை உம்மை நேசிக்கவும் காப்பாற்றவும் உமக்கு வாக்கு கொடுக்கிறேன் என்று கூறுவார்கள். எனவே இது கணவனும் மனைவியும் சேர்ந்து கடவுளோடு ஏற்படுத்திக் கொள்கிற நிலையான உடன்படிக்கையின் உறவானதால் திருமணம் கனப்படுத்தப்பட வேண்டும். மூன்றாவது, திருமணம் என்பது ஒரு பரிசுத்தமான அல்லது புனிதமான இணைவு அல்லது உறவு. It's a sacred or holy union. திருமணத்தில் ஒரு கணவனும் மனைவியும் இணைவது ஒரு பரிசுத்தமான புனிதமான இணைவாகும், உறவாகும். ஏன்? எபேசியர் 5:32 அப்போஸ்தலன் பவுல் இத்திருமண உறவு ஒரு ரகசியம் என்று கூறுகிறார். திருமண உறவு என்பது கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் உள்ள உறவு போன்றது. மணவாளனாகிய கிறிஸ்து மணவாட்டியாகிய திருச்சபையை கரை திரை இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக தமக்கு முன் நிறுத்தி கொள்ள தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் என்று படிக்கிறோம். எபேசியர் 5:27. எனவே திருமணம் பரிசுத்தமான உறவானதால் கனப்படுத்தப்பட வேண்டும். இப்போதும் பக்தியுள்ளோ விவாகம் தூய்மையாம் மோவ பிரசன்னமாவா மோமோரை வாழ்த்துண்டாம். நான்காவது, இயேசுவால் திருமணம் ஆசீர்வதிக்கப்பட்டது. Jesus Christ blessed marriage. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் கலிலேயாவில் உள்ள கானாவூரில் நடந்த திருமணத்தில் தம் பிரசன்னத்தின் மூலமாகவும் முதலாம் அற்புதமாகிய தண்ணீரை திராட்சரசமாக மாற்றிய அற்புதத்தை நிகழ்த்தி அதை ஆசீர்வதித்தார் என்று யோவான் 2ஆம் அதிகாரம் முதல் 11 வசனங்களை நாம் படிக்கிறோம். ஐந்தாவதாக, திருமணம் ஏற்படுத்தப்பட்ட நோக்கம். The purpose for which marriage was instituted.
திருமணத்தை கனப்படுத்த வேண்டுமானால் அது ஏற்படுத்தப்பட்ட நோக்கங்களை அறிந்து சிந்தித்து திருமணத்தில் ஈடுபட வேண்டும். அந்த நோக்கங்கள் யாவை? முதலாவது, கணவனும் மனைவியும் இருவரும் வாழ்நாள் முழுவதும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஒருவருக்கொருவர் தோழமையுடனும் ஆதரவுடனும் உதவியுடனும் செயல்பட வேண்டும். இரண்டாவது, கடவுளால் உருவாக்கப்பட்டு கிறிஸ்துவில் மீட்கப்பட்ட இயற்கையான உள் உணர்வுகளையும் பாசங்களையும் தூய்மைப்படுத்தி வழி நடத்த. மூன்றாவது, குடும்பத்தில் பிள்ளைகள் பிறந்து தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவில் வளர்வதினால் தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறவும். மல்கியா 2:15. மாத்திரளாக இவர் சந்ததியார் வந்தோதே தும்மை பிரஸ்தாபிக்க ஆதேவ கிருபை தீர்மானம் ஆம் போல் அருளுமே. இரண்டாவது அம்சமாக, திருமணத்தை கனப்படுத்த வேண்டுமானால் அது எவ்வாறு சாத்தியமாகும், அது எவ்வாறு நிகழும்? How can we honor marriage? திருமணத்தில் இணைக்கப்படும் ஒரு ஆணும் பெண்ணும், அதாவது கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் நிறைவேற்ற வேண்டிய கடமைகள், அவர்களுக்கான பொறுப்புகள் உண்டு. 1 கொரிந்தியர் 7:3 அதை நாம் படிக்கிறோம். அப்பொறுப்புகளை வேதத்தின் அடிப்படையில் சரியான முறையில் நிறைவேற்றும் போது திருமணம் கனப்படுத்தப்படும். முதலாவதாக மனைவி நிறைவேற்ற வேண்டிய கடமை. எபேசியர் 5:22 மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள். கொலோசேயர் 3:18 மனைவிகளே கர்த்தருக்கு ஏற்கும்படி உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். 1 பேதுரு 3:1 மனைவிகளே உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். எனவே வேதம் மனைவிகள் தங்கள் புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று சொல்லும்போது ஏதோ ஒரு புருஷன் ஒரு அதிகாரியைப் போலவும் மனைவி ஒரு அடிமையைப் போல அவனுக்கு அடங்கியிருக்க வேண்டும் என்று அர்த்தமில்லை. அப்படியானால் மனைவியின் கீழ்ப்படிதல் முதலாவதாக பயபக்தியான ஒன்றாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அப்படிப்பட்ட அவர்களின் நடக்கையை புருஷர் பார்த்து போதனையின்றி கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள். 1 பேதுரு 3:1-2. ஒரு புதிதாக திருமணமான கணவனும் மனைவியும் மிக சந்தோஷமாக அவர்கள் குடும்ப வாழ்க்கை ஆரம்பித்தனர். கணவன் வேலை செய்வதும் மனைவி வீட்டிலிருந்து வீட்டின் காரியங்களை கவனித்து வந்தனர். ஓய்வு நாளில் ஆராதனை தவறாது கலந்து கொண்டு வந்தனர். ஆனால் அக்கணவன் ஓய்வு நாளின் மாலையில் தன் நண்பர்களை தன் வீட்டிற்கு அழைத்து அவர்களுடன் மது அருந்தி நேரத்தை செலவிடுவான். அப்பொழுது அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை மனைவி சமைத்து தரும்படி கேட்பான். மனைவியும் அதற்கு கீழ்ப்படிந்து அவன் கேட்பதை செய்து கொடுப்பாள். சில வாரங்கள் கடந்த பிறகு ஒரு நாள் கணவன் தன் நண்பர்களுடன் மகிழ்ந்திருக்கும் போது தன் மனைவி என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று படுக்கறையில் சென்று பார்த்தபோது அவள் முழங்காலில் நின்று கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருப்பதை அவன் பார்த்தான். அதன் காரணத்தை அவன் கேட்டபோது அவன் மனைவி மிக அமைதியாக தன் கணவனிடத்தில் காணப்படும். இச்செயலிலிருந்து அவன் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கடவுளிடம் விண்ணப்பிக்கிறேன் என்றான். அதை கேட்ட கணவன் தன் செயலுக்காக மிகவும் வருந்தி அதற்கு பிறகு அவ்வாறு செய்வதை நிறுத்திவிட்டான். இதுதான் மனைவியின் பயபக்தியான கீழ்ப்படிதல் மூலம் ஏற்படும் விளைவு. கணவன் அவளை அவள் நடத்தையின் மூலம் ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். இரண்டாவதாக, மனைவியின் கீழ்ப்படிதல் அவளுக்கு அழியாத அலங்கரிப்பாக காணப்படும். அது கடவுளின் பார்வையில் விலையேற பெற்றது. பூர்வத்தில் பரிசுத்த ஸ்திரீகளும் தங்கள் புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள் என்று 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களிலே படிக்கிறோம். மனைவிகளின் இப்படிப்பட்ட கீழ்ப்படிதல் திருமணத்தை கனப்படுத்துவதாக அமையும். இரண்டாவதாக, கணவன் நிறைவேற்ற வேண்டிய கடமை. எபேசியர் 5:25, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். கொலோசியர் 3:19, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதிருங்கள். எனவே கணவன் தன் மனைவியிடம் அன்பு கூற வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. எப்படிப்பட்ட அன்பு? கிறிஸ்து சபையில் அன்பு கூறுவது போல். எபேசியர் 5:25. தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அன்பு கூற வேண்டும். எபேசியர் 5:28. அகாப்பே என்ற அன்பு, தெய்வீக அன்பு வெளிப்பட வேண்டும். அவ்வன்பின் குணாதிசயங்களை 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் 4 முதல் 7 வரை உள்ள வசனங்களில் படிக்கிறோம். நீடிய சாந்தம், தயவு, சினம் அடையாது, தீங்கு நினையாது, சகலத்தையும் தாங்கும், விசுவாசிக்கும், நம்பும், சகிக்கும், பொறாமை இல்லை, இருமாப்பாயிராது, தற்படிவை நாடாது. இப்படிப்பட்ட பண்புகள். கிறிஸ்து சபையை போஷித்து காப்பாற்றுவது போல கணவனும் தன் மனைவியை போஷித்து காப்பாற்ற வேண்டும். எபேசியர் 5:29. தன்னை நேசிப்பது போல, அதாவது அன்பு கூறுவது போல தன் மனைவியிடத்திலும் அன்பு கூற வேண்டும். எபேசியர் 5:33. மற்றும் மனைவிகள் பலவீனமாய் இருப்பதினால் புருஷர்கள் விவேகத்தோடு அவளுடன் வாழ வேண்டும். 1 பேதுரு 3:7. அவர்களை கசந்து கொள்ளக்கூடாது. கொலோசியர் 3:19. மூன்றாவது, கணவன் மனைவி உறவில் பிரிவினை ஏற்படக்கூடாது. மல்கியா 2:14 இவ்வாறு படிக்கிறோம். தள்ளி விடுதலை நான் வெறுக்கிறேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஆதியாகமம் 2:24, மார்க் 10:8-9, மத்தேயு 19:5-6 வசனங்களில் புருஷன் தன் தகப்பனையும் தாயும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். திருமண உறவு என்பது மிகச் சிறப்பான பரிசுத்தமான வாழ்நாள் முழுவதும் நீடித்து நிலைத்திருக்கும் ஒன்றாகும். ஏனென்றால் ஏவாள் ஆதாமின் எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்டவள். இவ்வுறவு என்பது பரஸ்பர அன்பு, கண்ணியம், அதாவது ஒருவரை ஒருவர் மதித்தல், நம்பிக்கை, தாழ்மை, சமர்ப்பித்தல், தோழமை, ஆதரவு, இணக்கம், உடன்பாடு நிறைந்தது ஒன்றாகும். மார்க் 10:2-9, மத்தேயு 19:3-19 9 வசனங்களிலே பரிசேயர் இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு கணவன் தன் மனைவியை தள்ளிவிடுதல் சரியா என்று கேட்டபொழுது, மோசே அவர்கள் மன கடினத்தின் நிமித்தம் அப்படி கட்டளை கொடுத்திருந்தாலும் கடவுள் திருமணத்தை ஏற்படுத்திய நோக்கம் அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு ஒருவர் பிரிந்திருக்கக்கூடாது என்பதே என்று கூறினார். அப்படி ஒருவரை ஒருவர் தள்ளிவிடுவது துரோகம் செய்வது போன்றாகும். மல்கியா 2:16. 1 கொரிந்தியர் 7:10 கர்த்தரின் கட்டளை மனைவி தன் புருஷனை விட்டு பிரிந்து போகக்கூடாது என்பதாகும். கணவன் மனைவியும் அகப்பை என்கிற தெய்வீக அன்போடு செயல்படுவார்களானால் அங்கு பிரிவினைக்கு இடமே இராது. இறுதியாக கனப்படுத்தப்படும் திருமண வாழ்வு ஆசீர்வாதமான ஒரு வசதியான ஒன்றாக இருக்க வேண்டுமானால் 3 பதங்களை நாம் எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும். முதல் பதம் வட்டம். திருமண வாழ்வு ஒரு வட்டத்தை போன்றது. அவ்வட்டத்தின் மையத்தில் கிறிஸ்து செயல்பட வேண்டும். கணவனும் மனைவியும் அவ்வட்டத்திற்குள் இருந்து செயல்பட வேண்டும். அவர்கள் திருமண உறவு அவ்வட்டத்தை விட்டு வெளியே செல்லக்கூடாது. இல்லாவிட்டால் அவர்கள் விவாக மஞ்சம் அசுசிப்பட்டுவிடும். எபிரேயர் 13:4. இவ்வட்டத்தை விட்டு கணவனோ மனைவியோ ஏற்படுத்துகிற உறவு வேசித்தனத்திற்கும் விபச்சாரத்திற்கும் வழிவகுக்கும். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற நியதி ஒரு ஆணுக்கு ஒரு பெண் என்பதாகும். ஹென்றி ஃபோர்ட் என்பவரிடம் அவருடைய வெற்றியுள்ள திருமண வாழ்வின் ரகசியம் என்ன என்பதை கேட்டபொழுது அவர் கூறிய பதில் I stick to one model என்பதாகும். எனவே இவ்வட்டத்திற்கு வெளிப்பட்ட உறவு நிச்சயமாகவே ஆக்கினை தீர்வுக்கு வழிநடத்தும். எபிரேயர் 13:4. இரண்டாவது பதம் சட்டம். திருமண வாழ்வு ஒரு சட்டத்திற்கு உட்பட்டது. திருமண ஆராதனையில் கணவனும் மனைவியும் ஒன்றாக இணைக்கப்பட்ட பிறகு ஆயர் கூறுவது, இவர்கள் திருச்சபையின் ஒழுங்கின்படியும் நாட்டின் சட்டப்படியும் கணவன் மனைவி என்று அறிவிக்கப்படுகிறார்கள். எனவே திருமணம் சரியான முறையில் பதிவு செய்யப்பட்டு அதற்கான சான்றிதழை கணவனும் மனைவியும் பெற்றுக்கொள்கிறார்கள். திருமணம் ஆகாமலே ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்ந்தாலும் அது சட்டப்படியான ஒரு திருமணமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே ரோமர் 7:2 ஒரு புருஷனை உடைய ஸ்திரீ அவன் உயிரோடு இருக்கும் வரை நியாயப்பிரமாணத்தின்படியே அவனுடைய நிபந்தனைக்கு உட்பட்டிருக்கிறாள். கணவன் மரித்த பின்பு மட்டுமே அவள் அந்நிபந்தனையிலிருந்து விடுதலையாக்கப்படுகிறாள் என்று படிக்கிறோம். மூன்றாவது பதம் திட்டம். திருமண வாழ்வில் திட்டம் செய்வது அவசியம். இல்லாவிட்டால் அது ஒரு வெற்றியானது ஒன்றாகாது. திட்டம் என்பது ஒரு திருமண வாழ்வின் அனைத்து காரியங்களிலும் திட்டம் செய்யப்பட வேண்டியது அவசியம். பொருளாதாரம், வரவு செலவு, பிள்ளைகளை பெற்றுக்கொள்வது, அவருடைய படிப்பு, கல்வி, எதிர்காலம், இன்னும் பல. இந்த மூன்று பதங்களின் முதல் எழுத்துக்களை நாம் பார்க்கும் பொழுது வ ச தி என்று நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய திருமண வாழ்வு கனப்படுத்தப்படுவதோடு இன்று மூன்று பதங்களையும் நினைவில் வைத்து நாம் செயல்படுவோமேயானால் நாம் திருமண வாழ்வு ஒரு வசதியான வாழ்வாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் சூழ்நிலைகள் எப்படி காணப்பட்டாலும், கலாச்சாரம் சீரழிந்து காணப்பட்டாலும், இன்று நாம் தியானித்ததின்படி வேதத்தின் அடிப்படையில் திருமணத்தை கனப்படுத்த வேண்டும் என்று அறிந்து கொண்டபடியால் அது சாத்தியமாவதற்கான வழிமுறைகளை பின்பற்றி நாம் திருமண வாழ்வு ஒரு கனப்படுத்தப்பட்ட வாழ்க்கையாக அமைய கடவுள் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற பரிசுத்த தகப்பனே, இந்நாளின் சிறப்பு செய்தியின் மூலம் வேதத்தின் அடிப்படையில் திருமணம் கனப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அதை கனப்படுத்துவதற்கான வழிமுறைகளையும் அறிந்து கொள்ள கிருபை செய்ததற்காக உமக்கு நன்றி. எங்களை சுற்றியுள்ள கலாச்சாரம் சீரழிந்து காணப்பட்டாலும் கணவனாக மனைவியாக எங்கள் திருமண வாழ்வை கனப்படுத்தி வாழவும், திருமணம் என்ற வட்டத்திற்கு வெளியே நாங்கள் யாருடனும் உறவு வைத்து விவாக மஞ்சத்தை தீட்டுப்படாமல் காத்துக்கொள்ள நீர் கிருபை செய்தருளுமாய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.